இயக்குனர் திருச்செல்வம் ஒரு பேட்டியில சொன்ன மாதிரியே இந்த நாடகத்தை முடிக்க போறதா தகவல் வெளியாகியிருக்கு. ஒருவேளை அவர் சொன்ன மாதிரியே வர ஜூலை 8ஆம் தேதியோட முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்றது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒரு 2-3 நாளாவே என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, எதிர்நீச்சல் சீரியல் வந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புமே வந்து வெளியாகியிருக்கு. அதாவது என்னன்னா, ஜூலை 8ஆம் தேதியோட இந்த நாடகம் வந்து முடியுது அப்படின்னு சொன்னாங்க. ஆரம்பத்திலலாம் விரும்பி பார்க்கப்பட்ட ஒரு சீரியலாகவும் இருந்தது தான் இந்த எதிர்நீச்சல். ரசிகர்களுடைய மனதில் நீங்காத இடம் பிடித்திருக்கக்கூடிய ஒரு நடிகர் மாரிமுத்து. இவர் வந்து ஆதி குணசேகரன் கேரக்டர்ல நடிச்சாரு அப்படிங்கிறத விட ஆதி குணசேகரனாகவே வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்லலாம். இவருடைய மறைவுக்கு அப்புறமா ஆதி குணசேகரனா வேல ராமமூர்த்தி வந்து நடிக்க ஆரம்பிச்சார். ஆனா கதையில வந்து சுறுசுறுப்போ இல்லை விறுவிறுப்பு தன்மையும் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஆரம்பிக்கப்பட்ட கதைகள் எல்லாம் முடிக்காம அப்படியே பாதியிலேயே நின்றுச்சு. இது பற்றிய ஒரு வீடியோவை நம்ம சேனல் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்தோம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பாருங்க. இயக்குனர் திருசெல்வம் வந்து ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, மக்கள் வந்து ஒரு நாடகத்தை ஆரம்பத்தில் விரும்பி பார்த்துருப்பாங்க. அப்புறம் போக போக அதில் சலிப்பு தட்டிடும். அதனால என்ன பண்ணிடணும், மக்கள் வந்து சலிப்பு தட்டிடுச்சா நம்ம அந்த நாடகத்தை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் இந்த எதிர்நீச்சல் சீரியல்லையும் கதை வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே இந்த சீரியலை திருச்செல்வன் முடிக்க போறாரோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் கிட்ட வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி வந்து விசாலாட்சியாக நடிச்சிட்டு இருக்கக்கூடிய சத்யபிரியாவும் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரசிகர் ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு ஆமா அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு இமோஜி வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னா சோகமான இமோஜியாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நாடகத்தில் கதிர் நடிச்சிட்டு இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணாரு அப்படின்னாக்கா ஒரு வீடியோவை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்காரு. இதுதான் கிளைமேக்ஸ், கிளைமேக்ஸ் சீனில் நான் இப்படி தான் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத வந்து காமிச்சிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வர ஜூலை 8ஆம் தேதியோட இந்த எதிர்நீச்சல் சீரியல் முடியுது அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க.